எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஏன் ஆண்மை குறைவு பிரச்சனை வருகின்றது அப்படின்னு தாங்க பார்க்க போறோம். ஆண்மை குறைவு பிரச்சனை வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தான். நீங்க கவனிக்காம விட்டுட்டீங்கன்னா இது எதனால வருது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறையினால தாங்க இந்த ஆண்மை குறைவு பிரச்சனைன்றதே நம்மளுக்கு கண்டிப்பா வருது. இது எப்படி சார் நம்ம வந்து தற்காத்து கொள்ள முடியும், இது எப்படி நம்ம வந்து சரி செய்ய முடியும் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்விகள் வரலாம். ரொம்ப சிம்பிள். நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறைகளை வந்து சேஞ்ச் பண்ணாவே போதுமானதுங்க. நம்ம இந்த ஆண்மை குறைவு பிரச்சனையிலிருந்தும் குழந்தையின்மை பிரச்சனையிலிருந்தும் ரொம்ப ஈஸியாக இந்த ப்ராப்ளத்துல இருந்து விடுபட முடியும். சரிங்களா? இது ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம்லாம் கிடையாது. நம்ம சாப்பிட்ற உணவு முறையை ஃபர்ஸ்ட் சேஞ்ச் பண்ணணும். அது என்னென்ன உணவு முறைன்னு சொல்றேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த வீடியோல ஆண்களுக்கு சொல்லிடுறேன், அடுத்தது பெண்களுக்கு சொல்றேங்க. ஏன்னா இந்த காலகட்டங்கள்ல பெண்களை விட ஆண்கள் தான் வந்து இந்த ஆண்மை குறைவு பிரச்சனைனால பாதிக்கப்பட்டு குழந்தையின்மை பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா பிசிஓடி, நீர்க்கட்டிகள், இந்த இர்ரெகுலர் மென்சஸ், குழந்தையின்மை பிரச்சனை இந்த மாதிரி ஃபேஸ் பண்றாங்க. அது அதிக அளவுல ஒரு அளவு தான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? எங்களுடைய ஆராய்ச்சியின் படி என்ன ப்ராப்ளத்தை ஆண்கள் ஃபேஸ் பண்றாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த குழந்தையின்மைக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் சிறு வயதுல வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான சுயன்பம் ஈடுபட்டதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த குழந்தையின்மை பிரச்சனையே வருது அப்படின்னு எங்களுடைய ரிசர்ச் வந்து சொல்லுதுங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து பாத்தீங்கன்னா, நண்பர்களோட சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அறியாத வயதுல அதிகப்படியான சுய இன்பம் ஈடுபடுறதுங்க. அதிகப்படியான சுய இன்பம் ஈடுபட்டு நரம்புகள் அத்தனையுமே வந்து பாத்தீங்கன்னா செயலிழந்து போயிடுங்க. செயலிழந்த பிறகு என்ன ஆகும் அப்படின்னா வந்து சரி வர விருப்பத்தன்மை இருக்காது. விருப்பத்தன்மை இருந்தாலும் டைமிங்ன்றதே கிடைக்காதுங்க. உங்களுடைய பார்ட்னருக்கு போதுமான அளவு உங்களால சாட்டிஸ்பேஷன் பண்ணவே முடியாது. இந்த மாதிரி சாட்டிஸ்பேஷன் பண்ணாம இருக்கிறதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஆண்மை குறைவு பிரச்சனை இருக்கு நம்மளுக்குன்றது தெரிய வருது. சரிங்களா? இது இல்லற வாழ்க்கை என்பது ஆணும் பெண்ணும் சேர்ந்து இல்லறத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது தாங்க இல்லற வாழ்க்கை. சரிங்களா? நீங்க நினைக்கிற மாதிரி காசு இருக்கு, பணம் இருக்கு, பங்களா இருக்கு, கார் இருக்கு, பைக் இருக்கு, இதுல எல்லாம் வந்து இல்லற வாழ்க்கை சந்தோஷம் கிடையாதுங்க. ஒரு ஆண் பெண்ணை வந்து திருப்திப்படுத்தினா மட்டும்தான் அந்த இல்லற வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். இல்லைன்னா கேள்விக்குறிதான் வாழ்க்கை. அதனால இந்த ஆண்மை குறைவு வர காரணம் ஆண்களாகிய நீங்கள் தான் உங்களுக்கு ஏற்பட. சரிங்களா? அதனால ஃபர்ஸ்ட் விஷயம் சுய இன்பம் ஈடுபடுறத ஸ்டாப் பண்ணியிருக்கணும். சிறு வயதா இருந்தீங்கன்னா, இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை அப்படின்னா தயவு செஞ்சு நான் சொல்றேன், தயங்காம சுய இன்பம் ஈடுபட்டுட்டு இருந்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணிடுங்க. அதிகப்படியான சுய இன்பம் ஈடுபட்டா கண்டிப்பா ப்ராப்ளம் தான். சிலர்லாம் சொல்லுவாங்க, சார் சுய இன்பம் வந்து பண்றது நல்லது தானே அப்படின்னு சொல்றாங்களே சார் அப்படின்னா, என்னைக்கோ ஒரு நாள் பண்ணா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கண்டினியூவா பண்ணும்போது நரம்பு மண்டலம் அத்தனையுமே பாதிச்சு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆண் உறுப்பே செயலிழந்து போயிடும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சுயன்பம் ஈடுபடுறத தவிர்க்கணும். ஒரு காலகட்டத்துக்கு மேலே கண்டிப்பாக எல்லாருக்குமே கல்யாணம் நடக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுயன்பம்ன்றது ஒன்றும் அவ்வளோ தூரம் இம்பார்ட்டன்ட் கிடையாது, சரிங்களா, ஆண்களுக்கு. அதனால அதை தவிர்த்துருங்க. தவிர்த்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நல்லா அழகாக சினிமா நடிகர் போல தேவதை போல ஒரு பெண் உங்கள் வாழ்க்கையில் வரலாம். கல்யாணம் நீங்கள் பண்ணலாம். கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமோ இல்லை லவ் பண்ணும் போதோ அந்த பெண்ணிடம் உறவு வைத்து கொள்ளும் போது நொடி பொழுதுல விந்து வெளியேறிடும், சரிங்களா? அந்த மாதிரி விந்து வெளியேறிட்டா உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் அதிகமாகும். அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னா கண்டிப்பாக நீங்கள் சுய இன்பம் ஈடுபடுறதை தவிர்க்கணும். எங்களுடைய ஆராய்ச்சியின்படி இன்னைக்கு காலகட்டங்களில் மற்ற வியாதிகளை விட இந்த ஆண்மை குறைவு வியாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 5 வருடமாக பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா பெருத்துட்டே இருக்கு. இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா சிலருக்கெல்லாம் டைவர்ஸ் ஆகுறதுக்கும் காரணம் இந்த ஆண்மை குறைவு பிரச்சனை தான். சிலருக்கு லவ் ஃபெயிலியர் ஆவதற்கும் காரணம் இந்த ஆண்மை குறைவு பிரச்சனை தான். பெண்கள் தகாத ஆண்களிடம் போய் மாட்டிக்கொள்வதற்கும் இந்த ஆண்மை குறைவு, ஆண்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனையினால்தான் போய் தகாத ஆண்களிடம் மாட்டிக்கொள்கிறார்கள், சரிங்களா? அதனால வந்து முடிஞ்ச அளவு நீங்க தவிர்க்கிறது, சுயன்பம் சிறு வயதுல ஈடுபடுறது ரொம்ப தவிர்க்கிறது, அதை வேணாம் அப்படின்றது போஸ்ட்போன் பண்றது ரொம்ப நல்லது, சரிங்களா? மீறி நான் அப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கை வந்து கேள்விக்குறி ஆயிடும். யாராலையுமே உங்களை வந்து காப்பாற்ற முடியாது, சரிங்களா? எவ்வளோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே இருக்குங்க, அதெல்லாம் வந்து செகண்டரி தான். ஃபர்ஸ்ட் வருமுன் காப்போம், சரிங்களா? அது இருக்கணும். இந்த அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஃபுட்டுலாம் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு அப்படின்னு தெளிவாக சொல்கிறேன், அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு மிக முக்கியமான ஒன்று பாய்லர் சிக்கன், சரிங்களா? நான் சொல்கிறேன், எல்லாத்துக்கும் டீட்டெயில் சொல்லிடுறேன். பாய்லர் சிக்கன் சாப்பிடவே கூடாது, ஆண்மை குறைவு உங்களுக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாழைப்பழம். என்னையா நீ செவ்வாழைப்பழம் தான் ஏன் சாப்பிட சொல்கிறான் டாக்டர், நீ என்ன ஏன் சாப்பிடக்கூடாதுன்றனா, அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்துக்கும் டீட்டெயில் விளக்கம் சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பண்ணை மீன், இது மூன்றும் தவிர்க்கணும். இதை தவிர்த்து செக்ஷுவல் சம்பந்தப்பட்ட காய்கறிகள் அது எது இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்க, லிஸ்ட் அவுட் பண்ணுறேன் பாருங்க. முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, அடுத்து முள்ளங்கி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முட்டைக்கோசு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிறுகீரை, இது போன்ற இருக்கக்கூடிய செக்ஷுவல் சம்பந்தப்பட்ட ஃபுட், டெஸ்டாஸ்டிரானை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஃபுட்டு எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹைபிரிடாகவும் இருக்கக்கூடாது, சரிங்களா? அதேமாரி கறிகளில் நீங்கள் சிக்கன், மட்டன் இதெல்லாம் சாப்பிட்றீங்க, பீஃப் எது வேணால் சாப்பிடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த காரணத்தை கொண்டும் பண்ணை வச்சு வளர்க்கக்கூடிய உயிரினங்களை சாப்பிடுவது கூடவே கூடாது. ஏன்னா அது வளர்ச்சிக்காக கெமிக்கல் ரசாயனம் கலந்த உணவுகள் அதுக்கு அளிக்கப்படும். ஒரு பாய்லர் சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா 15லேருந்து 25 நாட்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முதிர்ச்சி அடைஞ்ச கோழியாக மாற்றப்படுது. அதுக்கு சில நவீன மூலிகைன்னு சொல்லக்கூடாது, நவீன மருந்துகள் கொடுத்து அதை வந்து அவ்வளோ தூரம் வளர்ச்சி அடைய வைக்கிறாங்க. அந்த மாதிரி அடைய வைக்கிற பொருள் நம்ம செக்ஷுவல் சம்மந்தப்பட்ட ஃபுட்டை நம்ம எடுக்கும் போது நம்மளுக்கு எதுக்காக எடுக்கிறோம்? கோழி வந்து எதுக்கு நல்லது? அந்த காலகட்டங்கள்ல வந்து கல்யாணம் ஆகி ஒரு மாப்பிள்ளை பொண்ணு ஒரு விருந்துக்கு ஒரு வீட்டுக்கு போனாங்கன்னா வெட்ட கோழி அடிடா அடிச்சு போடுற அப்படின்னுவாங்க நாட்டுக்கோழியை. அது வந்து ஆண்மை குறைவுக்கு நல்லது, ஆண்மை குறைவு ஏற்படாது. அந்த ஆண் வந்து அந்த பெண்ணை திருப்திப்படுத்துற அளவுக்கு வந்து சாட்டிஸ்பேக்ஷன் பண்ற அளவுக்கு ஒரு எனர்ஜியை ஆண்களுக்கு தரும். அந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரிஜினல் நாட்டுக்கோழி இருந்தது, அது எல்லாமே தந்தது. இந்த காலகட்டங்கள்ல வீட்டுல வளர்க்குறதே வந்து பாத்தீங்கன்னா கிராஸ் பாய்லர் கோழி தான் வளர்த்துட்டு இருக்காங்க. அதுல எந்த ஒரு எனர்ஜியும் கிடையாது, ஆண்மை குறைவா வர வைக்கும். அதனால வந்து கடையில விற்கக்கூடிய நாட்டு கோழி கறியுமே அவாய்ட் பண்றது 100க்கு 100 உங்களுக்கு நல்லது, சேஃப். ஏன்னா கலர் மட்டும்தான் நாட்டுக்கோழி கறி மாதிரி இருக்குமே தவிர அதுவும் பாய்லர் தான். பாய்லருக்கு என்ன போடுறாங்களோ அதே தீவனம் தான் இந்த நாட்டுக்கோழி கறி அந்த நாட்டுக்கோழிக்குமே போட்டு வளர்ப்பாங்க அந்த கடைகள்ல, சரிங்களா? அதனால பண்ணை வச்சு வளர்க்கக்கூடிய எந்த ஒரு உயிரினத்தையும் நீங்க சாப்பிடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு ஆண்மை குறைவு வரக்கூடாதுன்னா இன்னைக்கு சுச்சுவேஷனுக்கு நான்வெஜ்ஜை அவாய்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? அதே மாதிரி ஹைபிரிட் காய்கறிகளை அவாய்ட் பண்ணுங்க. பழங்கள்லயும் மாதுளம் பழம், அத்திப்பழம், அன்னாச்சி பழம் இது போன்ற ஆண்மையை பலப்படுத்தக்கூடிய பழங்கள்ல எதுவுமே ஹைபிரிட் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆண்மை குறைவு பிரச்சனை வரவே வராது. அதே மாதிரி எது இதெல்லாம் செவ்வாழைப்பழம். செவ்வாழைப்பழம் ஏன் சாப்பிடுறதுன்னா இன்னைக்கு காலகட்டங்கள்ல நாட்டுப்பழம் கிடையவே கிடையாது. செவ்வாழைப்பழம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹைபிரிட், சரிங்களா? அதனால நீங்க ஆண்மை குறைவு வரக்கூடாது, நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனை சரியாகணும்னு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா சரியாகாது. உங்களுக்கு ஆண்மை குறைவு பிரச்சனையை வர வைக்கும், சரிங்களா? அதனால முடிந்த அளவுக்கு செவ்வாழைப்பழத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? கண்டினியூவா சாப்பிட்டீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய ரசாயனம் அது என்ன பண்ணிடுறாங்கன்னா, நம்ம ஆளுங்க ரொம்ப புத்திசாலி. அதுக்கு முன்னாடி எல்லாம் வாழைப்பழத்தையோ செவ்வாழைப்பழத்தையோ பழுக்க வைக்க ஸ்ப்ரே பண்ணானுங்க. இப்பெல்லாம் ஸ்ப்ரே பண்றது கிடையாது, தண்ணியை ஊத்திட்டு லிக்யூடை அப்படியே மூக்கி எடுத்துறானுங்க காமன் அணையாத அளவுக்கு. இந்த மாதிரி ரொம்ப டெக்னாலஜியா தப்பு பண்றானுங்க. ஆனா நான் மட்டும் இந்த தமிழ்நாட்டுல ஃபுட் சேஃப்டி ஆபீசர் ஆனனா ஒரே ஒரு பையன் தப்பு பண்ண மாட்டான், எல்லாரையும் ஒழிச்சிருவேன். ஆனா என்ன சொல்றது, எனக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதனால சயின்டிஸ்ட் ஆகிட்டா நம்மளுக்கு அது தேவையில்ல. இருந்தாலும் இந்த மாதிரி தவறுகள் நடக்குது, அதெல்லாம் வந்து நீங்க கண்டிப்பா பார்த்து, நம்ம தான் எல்லாத்துலயுமே தவறு இருக்கும், அதெல்லாம் நம்ம தவிர்த்துட்டு இந்தந்த ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு நாட்டு ரகமா சாப்பிடுங்க. நம்ம நாட்டு ரகம் எப்படி சார் கிடைக்கும், எப்படி நம்ம வாங்குறது அப்படின்னா ஒன்றும் கவலை இல்லைங்க. ஒவ்வொரு கடைக்காரங்கிட்ட கேளுங்க, எனக்கு நாட்டு வாழைப்பழம் தான் வேணும், நாட்டு செவ்வாழைப்பழம் தான் வேணும், சரிங்களா, ஹைபிரிட் வேணாம் அப்படின்னு சொல்லிடுங்க. தன்னால பாருங்க, அவன் ஹைபிரிட் வாங்கிட்டு வந்து விற்க மாட்டான். எதுக்காக அவன் ஹைபிரிட் கடைக்காரன் வாங்கிட்டு வந்து விற்கிறான்னா நம்ம தான் காரணம். நல்ல பழம் பல பல பழம்னு ஒரு ஆப்பிள் இருந்ததுன்னா, ஒரு ஆரஞ்சு இருந்ததுன்னா அதை தான் போய் வாங்குறோம். நாட்டு ரகம் எல்லாமே கேவலமா இருக்கும், அப்படியே பாக்குறதுக்கு இது 10 பைசாக்கு தேராது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம தொடக்கூட மாட்டோம், சரிங்களா? அதனால அந்த மாதிரி இல்லாமல் நாட்டு ரகங்களாக கேட்டு வாங்குங்க. காய்கறிகளும் சரி பழங்களும் சரி அந்த மாதிரி கேட்டு வாங்கி பாருங்க. கண்டிப்பாக ஹைபிரிடுன்றது இருக்காது, ஒழிஞ்சிரும். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க ஹைபிரிடை உற்பத்தி பண்ணக்கூடிய என்னை போல் இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட்டுகளும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது உங்கள் குழந்தைகளும் சாப்பிடுவாங்க, நீங்களுமே சாப்பிடுவீங்க அந்த காய்கறிகளை ஏதோ ஒரு சுச்சுவேஷனில். அப்போ அந்த பாதிப்பு உங்களுக்கும் ஏற்படும், உங்கள் குழந்தைகளுக்கும் ஏற்படும். அதனால வந்து ஹைபிரிடு உற்பத்தி பண்ணுறதை தவிர்த்துடுங்க. முடிஞ்ச அளவுக்கு சைடு எஃபெக்ட் இல்லாமல் விதையோடு இருக்கக்கூடிய காய்கறிகளை வந்து உற்பத்தி பண்ணுங்க, அதுதான் நல்லதும் கூட. சரிங்களா? எப்பயுமே வந்து ஒரு ஆண் குழந்தையை பிறக்குதுன்னா எதை வச்சு அது ஆண் அப்படின்ற ஒரு ஐடென்டிட்டி பண்ணுவோம் அப்படின்னா, ஆண் குழந்தைன்னா கண்டிப்பா மன்னிக்கணும் இந்த வார்த்தையை சொல்றது, ஆண் குழந்தை அப்படின்னா கண்டிப்பா விதை இருக்கணும், அந்த சிறுநீருடைய அந்த குறி இருக்கணும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தை அப்படின்னு நம்ம ஐடென்டிட்டி பண்ணுவோம். அந்த குறி மட்டும் இருந்துட்டு விதை இல்லாம இருந்தா அது என்ன சேர்த்திக்க, அது நீங்க உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அதே விஷயம்தான் ஹைபிரிட்ல அந்த விஷயம் தான் நம்ம எடுத்துக்கிறோம். அதை அந்த ஆண்மைத்தன்மை இல்லாத ஒரு உணவுப் பொருள் எடுக்கிறதுனால நம்மளுக்கு ஆண்மை குறைவு பிரச்சனை வருது. அதனால இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஆண்மை குறைவு பிரச்சனைன்றதே கண்டிப்பா வரவே வராது. சரிங்களா? அடுத்தது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க நாட்டு ரகம் எடுத்தாவே போதுமானது. கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே ஈஸியா வந்து சரியாயிடும். சார் எனக்கு வந்து இந்த மருந்து மாத்திரைகள்லாம் வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு வசதி இல்லை, நான் நேச்சுரலா ஏதாவது home remedy பண்ணிக்க முடியுமானா கண்டிப்பா பண்ணிக்க முடியும். பாதாம், பிஸ்தா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூசணி விதை, இந்த மாதிரி இருக்கக்கூடியது பாதாம், பிஸ்தா, அத்திப்பழம், இது மாதிரி இருக்கிறது எல்லாமே என்ன பண்ணுங்க, ஒரு நாட்டு தேன், ஒரிஜினல் தேன் வாங்கிக்கோங்க. அது கூட மலை தேன் அவன் இவன் விற்கிறான்லாம் வாங்காதீங்க. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை பாவு தான். அது ஒரு மிகப்பெரிய ப்ராசஸ். அது யாராலுமே எந்த ஒரு லேப்லையுமே அது ஒரிஜினல் தேன் இல்லைன்னு நிரூபிக்க முடியாது. அந்த அளவுக்கு பயங்கரமாக வந்து டெக்னாலஜியாக பண்ணுவாங்க. அந்த என்ன சொல்றது, மலைவாழ் இனத்தை சேர்ந்தவங்களோ இல்லை வந்து நம்மள மாதிரி இருக்கிறவங்களோ அவங்க அந்த ப்ராசஸ் பயங்கரமாக பண்ணுறாங்க. அது நானுமே கூட இருந்து பார்த்துருக்கேன், இவனுக்கு எப்படி தான் பண்ணுறாங்க அப்படின்னு. அதை நான் சொல்ல விரும்பலை. கண்டிப்பாக நீங்கள் அந்த மலை தேன் ஏடு வச்சு வித்துட்டு வர்றதை நீங்கள் வாங்காதீங்க. அது ஒரிஜினல் தேன் கிடையாது. ஏடு தான் ஒரிஜினலை தவிர தேன் அது ஒரிஜினல் கிடையாது. நீங்கள் அவனையே நான் தேனை காட்டுறேன், நீ அழிச்சு கொடுக்குறியா, எவ்வளோ லிட்டருக்கு வாங்கன்னு கேட்டு பாருங்க. குறைஞ்சபட்சம் 5000 10,000 கேட்பான். அதுக்கு என்ன உண்மையான ரீசன்னா, மலை தேன் ரொம்ப காஸ்ட்லியானது. ஒரு 500க்கோ 600க்கோலாம் கிடைக்கிறது கிடையாது. அதனால ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி மலைத்தேன் பேருக்கு தான் மலைத்தேனே தவிர மலைகள்ல இருக்காது. பெரிய பெரிய மரங்கள்ல கட்டக்கூடியது தான் மலைத்தேன். சரிங்களா? மலை குகைகளை கட்டும். அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் போய் எளிதாக அழிச்சு அது எடுக்க முடியாது. சரிங்களா? இதெல்லாம் வந்து நாங்கள் ரிசர்ச் பண்ணும்போது பயங்கரமாக கொல்லிமலையிலே நிறைய பார்த்துருக்கோம். கொல்லிமலையில் இன்னும் சொல்ல போனால் தேனே கிடையாது. அங்கே விற்கிறதுமே வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை பாவாலையும் வெள்ளை பாவாலையும் மிகப்பெரிய ஒரு ப்ராசஸ் செய்யப்பட்ட கலப்படம் கலந்த தேன் தான். சரிங்களா? ஒரிஜினல் தேன் கிடையவே கிடையாது. அதனால வாங்கி பயன்படுத்தி ஏமாந்துடாதீங்க. அடுத்தது என்ன சாப்பிடணும்னு சொல்ற மாதிரி பாதம், பிஸ்தா, முந்திரி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூசணி விதை, அத்திப்பழம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு பேரிச்சம்பழம், அதாவது நேச்சுரல் பேரிச்சம்பழம் தான், இப்போ பேரிச்சம்பழம், கருப்பு திராட்சை, இது எல்லாமே என்ன பண்ணீங்கன்னா காலையில் ஒரு 4 மணிக்கு எழுந்திரிச்சிருங்க. எழுந்திரிச்சு என்ன பண்ணீங்கன்னா பல் விளக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா காலையில் வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கிறீங்களோ எது குடிக்கிறீங்களோ அதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம், சரிங்களா? கண்டிப்பாக இந்த ட்ரை நட் எல்லாத்துலேயுமே ஒரு 2 பருப்பு 3 பருப்பு எடுத்துக்கோங்க. எடுத்து கண்டினியூவாக 48 நாள்லேருந்து 90 நாள் சாப்பிட்டு வந்து பாருங்க. உங்களுக்கு ஆண்மை குறைவு பிரச்சனைனாவே என்ன அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு மாறிடும், சரிங்களா? டைமிங் கிடைக்கல, எரெக்ஷன் இல்லை, விரப்பத்தன்மை இல்லை, விரப்பத்தன்மை இருந்தால் சீக்கிரம் விந்து வெளியேறிடுது, இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நான் சொல்லக்கூடிய இந்த பழங்களை சாப்பிடும்போது, ட்ரை ஃப்ரூட்ஸ் அதை சாப்பிடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சரியாயிடும். சார் எனக்கு வந்து இந்த கடையில் விற்கிற பொருள்லாம் வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு வசதி கிடையாது அப்படின்றவங்க கண்டிப்பாக இது வசதி, கண்டிப்பாக இது பணம் தேவை தான், இந்த பொருட்கள் வாங்க வசதி அப்படின்றதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம், என்னால் வாங்க முடியாது அப்படின்றவங்க நான் சொல்லக்கூடிய இன்னொரு மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களால் ஆண்மை குறைவு பிரச்சனை வந்து சரி செஞ்சு கொள்ள முடியும். காலையில் எழுந்திரிச்சதுமே வெறும் வயிற்றுல, சரிங்களா, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா முருங்கை மரம் இருக்குங்க. முருங்கை மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அடியில், சரிங்களா, அடிப்பகுதியில் ஒரு அந்த மரத்தை கொஞ்சம் காயப்படுத்திடுங்க. காயப்படுத்திட்டு கொட்டைப்பாக்கு, கொட்டைப்பாக்குன்னா வந்து கடையில் இருக்கிறவங்களுக்கு கொட்டை, அதில் கொட்டைப்பாக்கு, சரிங்களா? இந்த பாக்கு மரங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல போய் பாருங்க. பார்த்தீங்கன்னா அந்த கொட்டைப்பாக்குன்றது அப்படியே ஒரு உருளையா சின்ன இளநீர் பிஞ்சில் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். அதை உடைச்சோன்னா அது உள்ள பாக்கு இருக்கும் ஒரிஜினாலிட்டியா. அந்த பாக்கை என்ன பண்ணுறீங்க, 4 5 நசுக்கி அந்த காயப்படுத்தின இடத்துல வச்சு மண் வச்சு பூசி விட்ருங்க. பூசி இன்னைக்கு பூசுறீங்கன்னா மறுநாள் காலையில் எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா அந்த இங்கே உதட்டாண்ட வச்சு அந்த சாறு மட்டும் சப்பி சப்பி உள்ளுக்கு எடுத்துக்கிறீங்க. அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஆண்மை குறைவு பிரச்சனை படிப்படியாக சரியாயிடும். அதேமாரி நேச்சுரல் வயாகிராவாகவும் உடல் உறவுல ஈடுபடும் போது அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு செயல்படும், சரிங்களா? கொட்டைப்பாக்குன்னா அதுதான் கொட்டைப்பாக்கு. கடைகளில் விற்கிறதுலாம் கொட்டைப்பாக்கு கிடையாது. அது ஏன் கொட்டைப்பாக்கு கிடையாது அப்படின்றோன்னா அங்கிருந்து தானே இதுவும் வருது, இது எப்படி நீங்கள் கொட்டைப்பாக்கு இல்லை அப்படின்னு கேட்கலாம். கொட்டைப்பாக்குன்றது அந்த ப்ராசஸ், அதாவது இந்த பாக்குன்றதை என்ன பண்ணிடுறாங்கன்னா சுட தண்ணியில வச்சு அவிச்சு அதை வந்து ஒரு ப்ராசஸ் பண்ணிடுறாங்க, பாக்கா மாத்திடுறாங்க. அது வந்து கொட்டைப்பாக்கு கிடையாது 100%. கொட்டைப்பாக்குன்றது அப்படியே பச்சை பாக்கு தான் கொட்டைப்பாக்கு, சரிங்களா? பச்சை பாக்கு எங்கேயுமே கிடைக்காது. அவங்க மரம் வச்சுட்டு இருக்கவங்க கையில மட்டும்தான் கிடைக்கும். ஏன்னா பாக்கு விழுந்த உடனே அவங்க பறிச்ச உடனே அதை வந்து அவிச்சிருவாங்க, அவிச்சு அதை பதப்படுத்திடுவாங்க, முடிஞ்சு போச்சு. அது பச்சை பாக்கு கிடையாது, அது அவிச்ச பாக்கு தான். அதுதான் வந்து மண் பாக்கு, கொட்டாய் பாக்கு அப்படின்னு சொல்லி இங்க கடைகள்ல விற்கிறது, சரிங்களா? அதனால அதுல மருத்துவ குணம் கிடையாது. அந்த அதுலயே விஷயம் இருக்கு. அந்த கொட்டை பாக்குன்றதே வந்து பாத்தீங்கன்னா பச்சை பாக்கு மருத்துவ குணம் நிறைஞ்சிருக்கு. அதுவே அந்த அவிச்சி எடுத்துட்டாங்கன்னா இது மரங்கள் கொட்டை பாக்கு விதை செய்யக்கூடிய நண்பர்களுக்கு இது புரியும். அந்த அவிச்ச கொட்டை பாக்கை பயன்படுத்தும் போது கேன்சர் வரும்.
சரிங்களா? இது வந்து 100% உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். சரிங்களா? அதனால அந்த அவிச்சை பாக்குமே பார்த்து தான் பயன்படுத்தணும். சரிங்களா? அதிகமாக பயன்படுத்திட்டாலும் கேன்சர் வந்துடும். ஆனால் இந்த பச்சை பாக்கா எடுத்துக்கும் போது எவ்வளோ எடுத்தாலுமே மருத்துவ குணம் நிறைஞ்சிருக்கு. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டங்களில் நம்ம சித்தர்களும் நம் முன்னோர்களும் ஆண் பெண் வசியப்படுத்துவதற்கும் இந்த பச்சை கொட்டை பாக்க பயன்படுத்தினாங்க. அதை பற்றி நான் போக விரும்பல, அதை பற்றி நான் சொல்லவும் கூடாது, எனக்கு தேவையில்லாத ஒன்று. சரிங்களா? அடுத்தது முருங்கை பிசுன்னு, பாதாம் பிசுன்னு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருங்கை பூ, இதெல்லாம் நெய்யில் போட்டு வதக்கி எடுத்து உள்ளுக்கு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. சரிங்களா? இதெல்லாம் ஒரு உங்களுக்கு நல்ல ஒரு பலன் அளிக்கக்கூடிய ஒன்றுங்க. அத்திப்பழம் நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய ஒன்று தான், அதையும் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு சரிங்களா பச்சை தாவரங்களை கொஞ்சம் எடுக்கணும். அருகம்புல், அடுத்தது என்ன எடுக்கலாம், அம்மன் பச்சரிசி, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் என்னென்ன மூலிகை செடிகள்லாம் இருக்கோ, துளசி, இது மாதிரிலாம் வாரம் ஒரு நாள் ஒன்று ஒன்று எடுத்து பாருங்களேன், உடம்பு அப்படியே பொன்னிறமாக மாறும், அப்படியே பயங்கரமாக முறுக்கி வரும் நரம்புகளுக்கெல்லாம். இந்த மாதிரி எடுத்து பாருங்க, நேச்சுரலாக உங்களுக்கு நல்லாகும். சரிங்களா? சரிங்க சார், இதெல்லாம் ஓகே, உங்ககிட்ட மருந்துகள் இருக்குன்னா எங்கள் கம்பெனி இதுக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு கம்பெனிங்க, எங்கள் lapcare apt. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனைகள் அனைத்தையுமே சரி செய்யக்கூடிய சூப்பரான ப்ராடக்ட்லாம் இருக்குது. எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸல் கோல்டுன்னு ஒரு மூலிகை மாத்திரை இருக்குங்க. அந்த மூலிகை மாத்திரையை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு என்ன ஆண்மை குறைவு பிரச்சனைனாலும் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். மணி கணக்கில் நீங்கள் உடலுறவுல ஈடுபடலாம். விந்து வந்து சீக்கிரம் முந்தவே முந்தாது. சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு, நல்ல ஒரு ஜென்யூனான product, government recognised product, side effect எல்லாத்து முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா சஞ்சீவி மூலிகையினால தயாரிக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. எல்லாருக்குமே தெரியும், எங்களுடைய ரெகுலராக வாங்கக்கூடிய அனைத்து வாடிக்கையாளருக்குமே தெரியும். சரிங்களா? இந்த ப்ராடக்ட் எக்ஸல் கோல்டு வேற லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய அருமையான ப்ராடக்ட் அப்படின்றத மாத்திரை வேணால் இருக்குது, நான் காட்டுறேன். சரிங்களா? ஒரு 4-5 தான் இருக்குது, எல்லாமே சேல்ஸுக்கு. இன்றைக்கி நான் நைட்டு வந்து 11 மணிக்கு இந்த வீடியோவை எடுத்துகிட்டு இருக்கேன். சரிங்களா? அதனால் கொஞ்சம் தான் இருக்குது, அதை நான் தேடி எடுக்க முடியாது. கண்டிப்பாக நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். நிறைய வீடியோ இதுக்கு பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா தெரியும், தனித்தனியாகவே எக்ஸல் கோல்டுன்னு எப்படி இருக்கும் எல்லாமே போட்டிருக்கோம். அதேமாதிரி நம்மளுடைய ப்ராடக்ட் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்ட மட்டும்தான் கிடைக்கும், வெளியே கிடைக்காது. நீங்கள் கீழே இந்த 2 நம்பர் டிஸ்பிளே ஆகிட்டே இருக்கும், இங்கே வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராடக்ட் எங்கள் கம்பெனியை அனுப்பி தரும். சரிங்களா? எந்த பயமும் தேவையில்லை உங்களுக்கு. 100% எங்களுடைய ப்ராடக்ட் உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாமல் உங்களுக்கு முழு பலனும் முழு திருப்தியும் அளிக்கக்கூடிய வல்லமை படைத்ததுங்க. முழுக்க முழுக்க சஞ்சீவி மூலிகைன்றதுனால எந்த சைடு எஃபெக்ட் வராது. தைரியமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். சரிங்களா? வேற ஏதாவது உங்களுக்கு டவுட்டுகள் இருந்தாலும் எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் கீழே ஓடிட்டு இருக்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க எங்களுடைய வாடிக்கையாளர் சேவை மைய அதிகாரிகள். அத்தனை பேருமே வந்து பார்த்திங்கன்னா வைத்தியர்கள் தான். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குவாலிஃபைடு சர்டிஃபைடு வைத்தியர்கள். எந்த பயமும் தேவையில்லை. நீங்கள் தாராளமாக எங்களுடைய மூலிகை மருந்துகளை பயன்படுத்தி கொள்ளலாம். எங்களிடம் 90க்கும் மேற்பட்ட மூலிகை மருந்துகள் எக்கச்சக்கமாக ஏராளமாக இருக்குது. செக்ஷுவலுக்கு மட்டும் கிடையாதுங்க, A to Z ப்ராப்ளத்துக்குமே இருக்குது மூலிகை மருந்துகள். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பி தருவாங்க. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். See you next video. Bye bye. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். I am a scientist. Thank you for வாட்சிங். See you next video. Bye bye bye.